ஓம் நம சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். வீரமும் வெற்றியும் தனது அடையாளமாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இம்மாதம் உங்கள் ராசி அதிபதி எட்டாம் மனையில் மறைந்தாலுமே குருவின் பார்வை உங்களை சிறப்படைய செய்யுங்க. பணவரவு வரும் தேதிகள் உங்களுக்கு ஒன்று, நாலு, ஐந்து, எட்டு, பத்து, பதினொன்று, பதினாலு, பதினாறு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு போன்ற தேதிகள் நிச்சயம் பணவரவு வரக்கூடும். மாத துவக்கம் முதலே சுபகாரியங்கள் இல்லத்தில் நட நடைபெறுங்க. பல சிக்கல்களை வந்து நீங்கள் முடித்து காட்டுவீங்க. கடமையை செய்து பாராட்டும் பெறுவீங்க. கடன் பிரச்சனைகள் குறிப்பாக குறைய கொடுங்க. ஆன்மீக சுற்றுலா பயணம் மேற்கொள்வீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று அக்கறை செலுத்தவும். சந்திராஷ்டம நாட்கள் இம்மாதம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை மூன்று முப்பது மணி முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினொன்று முப்பது மணி வரை கிட்டத்தட்ட ரெண்டரை நாட்களுக்கு முழுமையாக சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலுமே நீங்கள் கவனமாக இருங்க. கடுமையான ஒரு மன அழுத்தம் வருங்க. வேலை செய்யும் இடத்திலும் குடும்பத்திலும் காதலர்களிடையே அதெல்லாம் வந்து வந்துட்டு போகும். எனவே அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கிறது நல்லது. வாகனம் ஓட்டும் போது கூடுதல் கவனம் நிச்சயம் தேவைப்படக்கூடும். மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் நன்மையை வந்து இந்த மாதம் உங்களுக்கு செய்யுங்க. வேலை தொழில் பல மாற்றங்களை வந்து உங்களுக்கு உண்டு பண்ணும். ஏன்னா இந்த பத்தாம் இடம் வந்து வருமானம், ஜீவனம், கர்மம், அதாவது இந்த பத்தாம் இடத்துல தான் உங்களுக்கு எல்லாமே இருக்குது. பத்தாம் இடத்தின் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்ம சூரியன் தான். இந்த சூரிய பகவான் வந்து மாத பிற்பகுதி வரைக்குமே ஆட்சி பெற்று பலம் பெற்று இருப்பதால் நிச்சயமாகவே விஐபி தொடர்பு வந்து உங்களுடைய தொழிலில் வந்து அபிவிருத்தி லாபத்தை கொடுக்கும். புதிய ஒப்பந்தம் வந்து நீங்கள் போடுவீங்க. உங்களுடைய தொழில் வந்து நன்றாகவே சிறப்படையுங்க. மேலும் வந்து இந்த கட்டிட வேலை, மருத்துவ வேலை, வாகனம், உணவு, விவசாயம், ஜவுளி, நிலம், செங்கல், மணல் என பல்வேறு துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வருமானம் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை நிச்சயம் அளிக்கும். வெளிநாட்டு வேலை விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடம் மிக மிக முக்கியமானதுங்க. இந்த பன்னெண்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் துலாம் வீடு, அங்கே வந்து அவர் ஆட்சி பெற்றிருப்பதால் வெஸ்டர்ன் கண்ட்ரி, அதாவது யூரோப் நாடுகளில் வந்து உங்களுக்கு வேலை நிச்சயம் கிடைக்கப் பெறுவீங்க. புதிய வேலை வாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மனதில் உற்சாகமும் உத்வேகமும் சேர்ந்து உங்களுடைய தனி திறமையை வந்து வெளியே கொண்டு வருவீங்க. நல்ல நிதி நிறுவனங்களில் வந்து வேலை கிடைக்கும். கம்ப்யூட்டர் முதல் கவர்மெண்ட் வரைக்கும் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாத வருமானம் சிறப்பாகவே இருக்குங்க. திருமணம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இம்மாதம் உங்களுக்கு குரு பலன் மிகவும் முக்கியம். உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்ப்பதால், அதே போல் ஏழாம் இடம் கணவன் மனைவி உறவுகளை வந்து சொல்லக்கூடியது. ஏழாம் இடத்தில் குரு நின்று ராசியை பார்ப்பது மேலும் சிறப்பு தாங்க. இருமணம் இணையும் திருமணத்தில் வந்து ஒன்றிணையக்கூடிய மாதமாகவே உங்களுக்கு இருக்கக்கூடும். காதல் விஷயங்களை பொறுத்தவரை அன்பு உள்ளங்கள் ஒருவரை விட்டு பிரிவதற்கு அவர்களின் ஈகோ, கருத்து மோதலே காரணமாக அமைகிறது. மற்றும் இந்த ஐந்தாம் இடம் காதலை சொல்லக்கூடியதுங்க. உங்கள் ஐந்தாம் இடத்தின் அதிபதி மீன குரு, அவர் ஏழாம் இடத்தில் நின்று ராசியை பார்ப்பதாலும் காதல் தேவதையின் ஆசீர்வாதம் நிச்சயம் கிடைக்குங்க. வானவில் போன்று அழகாய் காதலர்கள் வாழ்க்கையில் வந்து பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல ஜொலிப்பீங்க. காதல் நிச்சயம் வெற்றி பெறக்கூடும். மேலும் இந்த காதலை தூண்டக்கூடிய கிரகம் யாரு கேட்டிங்கன்னா புதன் மற்றும் சுக்கிரன். இந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி உச்சம் பெறுவதால் நிச்சயம் உங்களுடைய காதல் வெற்றி பெறக்கூடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உற்சாகத்துடன் படிப்பதற்கு குருவின் பார்வை கல்வியில் முன்னேற்றத்தை அளிக்கும். புத பகவான் வந்து ஸ்தான பலத்தில் இருப்பதால் புத்தக தேடுதல் மற்றும் முனைவர் பட்டம், இளங்கலை பட்டம் வந்து பெறுவீங்க.
ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் அறிவுரையை கொடுப்பாங்க. குரு அருள் திருவருளாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் நாலாம் இட அதிபதி, அதாவது சுகஸ்தானம் தான் நாலாம் இடம். நாலாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வீடு, யோகம், புதையல் எல்லாமே இந்த நாலாம் இடத்துல இருக்குங்க. அதாவது ஒருத்தர் நல்லா சந் சந்தோஷமாக இருக்காருன்னா அது நாலாம் இடமே காரணமாகிறது. உங்களுடைய நாலாம் இடத்தின் அதிபதி கும்ப சனி பகவான். அவர் நாலாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வக்ரம் பெறுவதால் நிச்சயம் இந்த கனவு இல்லம், புதிதாக வீடு அமைய கொடுங்க. சொத்து குவிப்பு, புதையல் யோகம்லாம் வந்து வாங்கி மகிழ்வீங்க. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய வாகனத்தை போட்டுவிட்டு புதிய வாகனம் மாற்றுவதற்கான திட்டம் எண்ணம் நிறைவேறக்கூடும். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த ஆடைகள், தங்க நகை சேகரிப்பு, இந்த சீட்டு போடுறது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அமையக்கூடும். குடும்பத்தினர் அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா மனமகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். புத்திர பாக்கியம் பொறுத்தவரையில் ஐந்தாம் இடம் ஒருவருடைய புண்ணியத்தை வந்து சொல்லக்கூடியது. அந்த புண்ணியத்தில் உங்களுக்கு குழந்தைகள் வருமா வராதா அதையும் வந்து சொல்லுங்கள். ஸோ உங்களுடைய அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா மீன குரு பகவான் தான். அவர் ஏழாம் மனையில் நின்றால் நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராஜ யோகாதிபதியும் இந்த விருச்சிக ராசிக்கு வந்து குரு பகவான் தாங்க. அப்போ குருவின் அனுகிரகத்தோடு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு வாழையடி வாழையாக குளம் செழிக்க கரு உருவாகக்கூடிய மாதமாகவே இருக்கணும். தம்பதியர்கள் மிக சந்தோஷமாக ஆவீங்க. மேலும் சினிமா, அரசியல், பொழுதுபோக்கு, விளையாட்டுத்துறை அத்தனை இதுலேயும் இருக்கக்கூடிய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் வந்து மனநிறைவை அளிக்கக்கூடும். மொத்தத்தில் இந்த செப்டம்பர் மாதம் முயற்சியில் எழுச்சி பெறுவீர்கள். எண்ணங்கள் அழகானால் உங்களுடைய வாழ்க்கையும் அழகாகவே இருக்கக்கூடுங்க. பொது வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு வந்து நீங்கள் செய்து வாருங்கள். அதில் ஆறுபடை வீட்டில் சுவாமிமலை சென்று தரிசனம் செய்யுங்கள். செவ்வாய் சூரியன் தொடர்பு வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் சுவாமி மலைக்கு சென்று வரலாம். மற்றும் ஸ்ரீகிருஷ்ணர் அவருக்கு வந்து புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா துளசி அர்ச்சனை வந்து செய்து வரவும். ஏழை மக்களுக்கு முடிந்த அளவுக்கும் தயிர் சாதம், பொங்கல் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானமாக கொடுங்கள். நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லது நினையுங்கள், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.